நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் இந்த வருடம் வரக்கூடிய யுகாதி பண்டிகை பற்றி தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். யுகாதி பண்டிகை அன்னைக்கு நாம் வழிபாடு செய்ய உகந்த நல்ல நேரம் என்ன, எந்த திதியில் தொடங்கி எப்பொழுது நிறைவடைகின்றது, யுகாதி பண்டிகை அன்னைக்கு நாம் மிகவும் முக்கியமாக நெய்வேத்தியமாக வைக்க வேண்டிய பொருட்கள் என்னென்ன, யுகாதி அல்லது உகாதி என்று அழைக்கப்படக்கூடிய இந்த தெலுங்கு வருட பிறப்பு தெலுங்கு மக்களால் மட்டும் அல்லாமல் பல்வேறு விதமான மக்களால் ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, மகாராஷ்டிரா உள்ளிட்ட பல மாநிலங்களில் இந்த பண்டிகை ரொம்பவுமே விசேஷமாக கொண்டாடப்படுதுங்க. மகாராஷ்டிராவில் குடிபாட்வான்ற பெயரிலும், மணிப்பூரில் சாஜிபு நுங்குமா பன்பா என்றும், சிந்து இன மக்கள் இதை சேட்டிசந்த்னும் கொண்டாடுறாங்க. யுகாதி பண்டிகை என்பது தெலுங்கு வருடத்தினுடைய துவக்கம் என்று மட்டும்தான் பலருக்குமே தெரியும். ஆனால் யுகாதி ஆன்மீக ரீதியாக மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த பண்டிகைங்க. ஒரு யுகம் துவங்கக்கூடிய நாளை தான் நாம் யுகாதின்னு குறிப்பிடுறோம். இந்த நாளில் தான் கலியுகம் துவங்கியதாகவும் பிரம்மதேவர் தன்னுடைய படைத்தல் தொழிலை துவங்கியதாகவும் புராணங்களில் சொல்லப்பட்டிருக்குங்க. யுகா என்ற சொல்லுக்கு வயது என்றும் ஆதி என்ற சொல்லுக்கு புதிய துவக்கம் என்றும் பொருளுங்க. அதாவது ஆதியின் புதிய துவக்கம் என்று சொல்லலாம். பங்குனி மாதத்தின் அமாவாசை திதி முடிந்து பிரதமை திதி துவங்கும் நாளை மட்டுமே நாம் யுகாதியாக கொண்டாடுறோம். யுகாதி அன்னைக்கு என்ன செய்யணும்னா, விடியற்காலையிலே எழுந்து எண்ணெய் குளியல் செஞ்சுட்டு புத்தாடையை உடுத்திக்கிட்டு அன்றைய நாளில் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைவருடனும் உங்களுடைய நேரத்தை செலவிட்டு ஏழு வகையான ராகங்களை பாடி தெய்வங்களுக்கு நெய்வேத்தியமாக புளியோதரை, பாயசம், போலி போன்ற உணவு வகைகளை படைத்து வழிபாடு செய்யலாங்க. தொடர்ந்து இந்த பதிவின் மூலயமா நீங்கள் யுகாதி அன்று பின்பற்ற வேண்டிய நம்முடைய மரபுகளை பற்றியும் தெரிஞ்சுக்க போகிறீங்க. யுகாதி அன்னைக்கு மிகவும் முக்கியமாக உங்களுடைய வாசலை அரிசி மாவு கோலமால அலங்காரம் செஞ்சுட்டு வாசற்படிக்கு மாவிலை தோரணம் கட்டுங்க. மாவிலை தோரணம் கட்டுவது நல்ல அதிர்ஷ்டத்தை தருவதாக நம்பப்படுது. ரங்கோலி என்பது அரிசி மாவு மற்றும் பிற பொருட்களை பயன்படுத்தி தரையில் போடப்படக்கூடிய கோலமாக மட்டும் இருக்கணுங்க. யுகாதி திதி சரியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் எந்த தேதியில் எந்த நேரத்தில் தொடங்கி எந்த நேரத்தில் நிறைவடைகின்றது என்பதை பதிவினுடைய இடையில் நான் உங்களுக்கு சொல்கிறேங்க. யுகாதி பண்டிகையானது இந்த வருடம் வருகின்ற பங்குனி மாதம் ஒன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை, அதாவது ஒன்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று கொண்டாடப்பட உள்ளதுங்க. யுகாதி அன்னைக்கு தயாரிக்கப்படக்கூடிய இரண்டு பிரபலமான உணவுகள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பேவு பெல்லா, அதாவது வேம்பு இலைகள், மாம்பழம், புளி, உப்பு, வெல்லம் மற்றும் மிளகாய் சேர்ந்த கலவை இது, மற்றும் பச்சடி. இது ஆறு சுவைகள் கொண்ட சட்னி போன்ற ஒரு உணவுங்க.
யுகாதி பண்டிகை ஏன் முக்கியமானதுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, இது புதிய தொடக்கங்களினுடைய சிறந்த நாளாகவும் புதிய தொடக்கங்கள் மற்றும் வசந்த காலத்தினுடைய வருகையை குறிப்பதாகவும் இருக்கின்றதுங்க. குடும்பத்தினரும் நண்பர்களும் ஒன்று கூடி கொண்டாடும் நேரமும் கூட. ஆகையால தான் இந்த யுகாதி பண்டிகை ரொம்பவுமே சிறப்பு வாய்ந்த ஒன்றாக கருதப்படுது. யுகாதி அன்னைக்கு என்னவெல்லாம் செய்யலான்னா, புதியதாக ஏதேனும் தொழில் தொடங்கணும்னு நினச்சிங்கன்னா தொடங்கலாம். புதியதாக நீங்கள் என்ன செய்யணும்னு நினச்சாலும் அந்த நாளில் செய்வது சிறப்பு. அதே போல் அன்றைய தினம் நீங்கள் கோயில்களுக்கு சென்று வரலாம், பிரார்த்தனை செய்யலாம், உங்களுடைய நண்பர்களுக்கு பரிசுகள் மற்றும் இனிப்புகளை கொடுத்து மகிழலாம். யுகாதி திதி தொடங்கும் மற்றும் நிறைவடையும் நேரம் என்ன என்பதை தெரிஞ்சுக்கோங்க. யுகாதி திதியானது இந்த வருடம் பிரதிபத திதியில தொடங்குதுங்க. அதாவது சரியா ஏப்ரல் எட்டாம் தேதி இரவு பதினோரு ஐம்பதுக்கு தொடங்கி இந்த பிரதிபத திதியானது சரியாக ஏப்ரல் ஒன்பதாம் தேதி இரவு எட்டு முப்பது மணி வரை இருக்கின்றதுங்க. இந்த நேரத்தில் நீங்கள் யுகாதிக்கான சிறப்பு வழிபாடுகளை செய்வதன் மூலயமா சகல நன்மைகளையும் பெற முடியும். அது மட்டும் இல்லைங்க, யுகாதி பண்டிகை அன்னைக்கு ரொம்பவுமே முக்கியமாக கீழ்கண்ட ஸ்லோகத்தை சொல்லி வெல்லம் கலந்த வேம்பு பச்சடியை ஆண்கள் பெண்கள் என அனைவரும் சாப்பிடுவதன் மூலயமா உங்களுடைய உடல் ஆரோக்கியம் மேம்படும் என்பது ஐதீகம். அதற்கான மந்திரத்தை இப்போ நான் ஸ்க்ரீன்லையும் காட்டுறேன், படிச்சும் காட்டுறேன், தெரிஞ்சுக்கோங்க. சதாயுர் வஜ்ர தேகாய சர்வ சம்பத்கராய ச சர்வாரிஷ்ட விநாசாய நிம்பஷ்ய தல பக்ஷணம் என்கின்ற இந்த மந்திரத்தை உச்சரித்து நீங்கள் யுகாதிக்காக செய்து வைத்திருக்கக்கூடிய இந்த வேம்பு பச்சடியை ஆண்கள் மற்றும் பெண்கள் இருவரும் எடுத்துக்கொள்வது சிறப்பு. யுகாதி பண்டிகை ஒரு ஆண்டாகிய யுகத்தினுடைய தெய்வ அனுகூலத்தையும் மக்களின் வாழ்க்கை நலனையும் முன்னாடியே அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு கால கண்ணாடினே நாம் சொல்லலாம். வாரம், நட்சத்திரம், யோகம், கரணம்னு ஐந்து விதமான அங்கங்களை கொண்ட மங்களகரமான பஞ்சாங்க படனமாக இந்த யுகாதி பண்டிகை மலர்கின்றதுங்க. அன்றைய தினம் திருமலையில் இருக்கக்கூடிய பெருமாளுக்கு சிறப்பான பூஜைகள் எல்லாம் செய்யப்பட்டு உற்சவ மூர்த்திகள் தங்க வாசல் அருகில எழுந்தருளி ஆஸ்தானம் பஞ்சாங்கம் படித்தல் நிகழ்ச்சியும் நடக்குங்க. இத்துணை சிறப்புகள் நிறைந்த யுகாதி பண்டிகை அன்னைக்கு குலதெய்வ வழிபாடு மற்றும் முன்னோர் வழிபாட்டை செய்வதும் உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய வயதில் மூத்தவர்களினுடைய காலில் விழுந்தவர்களினுடைய ஆசீர்வாதத்தை பெறுவதும் அவர்களை சந்தோஷமாக வைத்து கொள்வதும் எல்லா விதமான நன்மைகளையும் உங்களுக்கு பெற்றுத்தரும். கண்டிப்பாக இந்த வருடம் வரக்கூடிய யுகாதி பண்டிகை அன்னைக்கு நீங்கள் மிகவும் சிறப்பாக நாம் சொன்ன முறையில் இறை வழிபாட்டை செய்யுங்க.
யுகாதி அன்னைக்கு செய்யக்கூடிய பச்சை பச்சடி உணர்த்தும் தத்துவம் என்ன என்பதை தெரிஞ்சுக்கோங்க. பச்சை பச்சடி உணர்த்தும் தத்துவம், நம்முடைய வாழ்க்கையானது இன்பம், துன்பம், ஏமாற்றம், தோல்வி, வெறுமை, விரக்தி என்று எல்லாமே சேர்ந்ததுதான் என்பதை உணர்த்துவதற்காக தான் இந்த யுகாதி நாளில் இனிப்பு, காரம், உப்பு, கசப்பு, துவர்ப்பு, புளிப்பு என அறுசுவை கலந்த பச்சடியை செய்து சாப்பிடுகின்றனர். இந்த பச்சை பச்சடியை உங்களுடைய இல்லத்தில் ரொம்பவுமே எளிமையாக எப்படி செய்வது என்பதற்கான செய்முறை விளக்கத்தையும் தெரிஞ்சுக்கோங்க. பச்சை பச்சடி செய்ய தேவையான பொருட்கள்: புளிக்கரைசல் கால் கப், வெல்லம் கால் கப், உப்பு தேவையான அளவு, மிளகுத்தூள் கால் ஸ்பூன், பச்சை மிளகாய் இரண்டு, மாங்காய் ஒன்று, வேப்பம்பூ நான்கு ஸ்பூன். செய்முறை: புளியை வெந்நீரில் ஊற வச்சு நல்லா கெட்டியாக கரைத்து வடிகட்டி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக மாங்காயை கழுவிட்டு பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு அகலமான பாத்திரத்தில் புளி கரைசலை சேர்த்துட்டு அதோட வெல்லத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பின்பு அதோடு மிளகுத்தூள், உப்பு, நறுக்கிய மிளகாய் எல்லாவற்றையுமே சேர்த்து நல்லா பிசைந்து கொள்ளுங்கள். அடுத்ததாக அதில் நறுக்கிய மாங்காய் மற்றும் வேம்பு கலந்திங்கன்னா யுகாதி பச்சடி தயாராகிடுங்க. மிகவுமே எளிமையான முறையில் யுகாதி பண்டிகை அன்னைக்கு பச்சை பச்சடியை செய்து இறை வழிபாட்டை செய்யுங்க. இந்த பதிவின் மூலயமா யுகாதி என்னைக்கு தொடங்குது, எந்த திதியில் தொடங்குது, எந்த நேரத்தில் நிறைவடையுது என்பதை பற்றியும், பச்சை பச்சடி உணர்த்தும் தத்துவம் என்ன என்பதை பற்றியும், யுகாதி பண்டிகை அன்னைக்கு பச்சை பச்சடி செய்வதற்கான செய்முறை விளக்கத்தை பற்றியும் நாம் தெளிவாக கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருக்கும். உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த பதிவை பகிருங்க. நம்மளுடைய சேனலில் நிறைய ஆன்மீக ரீதியான தகவல்கள் கொடுத்துருக்கேன். முடிந்தால் அதையும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இவ்வளவு நேரம் பொறுமையாக என்னுடைய பதிவை பார்த்துக்கிட்டு இருந்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றிகள்.